Hello, hi, welcome to Goodwin Junction. நீங்க ஒரு ஜாப் தேடுற ஒரு ஆளாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான வீடியோவாக அமைய போகுது. நீங்க பல ஜாப்புக்கு அப்ளை பண்ணி உங்களோட சிவி கூட ஷார்ட் லிஸ்ட் ஆகல இந்த மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்க்கணும். அநேகமான கம்பெனிகள், அதாவது பெரிய கம்பெனிகள் கூடுதலாகவே A T S என்கிற ஒரு சிஸ்டத்தை யூஸ் பண்றாங்க. இந்த A T S சிஸ்டத்தை யூஸ் பண்ணி தான் நிறைய சிவிகளை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. உங்களோட சிவி கூட ஷார்ட் லிஸ்ட் ஆகல கவலையில் இருந்தீங்கன்னால் அந்த சிவி ரிக்ரூட்டரை கைக்கே போகல என்ற மாதிரி நீங்க எடுத்துக்கோ. இந்த வீடியோல நீங்க அந்த சிஸ்டத்தை கிராக் பண்ணி எப்படி உங்களோட சிவியை ஆப்டிமைஸ் பண்ணி ரெடி பண்றதுங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவது A T S என்னங்கிறத நம்ம விளங்கிக் கொள்வோம். A T Sங்கிறது applicant tracking system. இது ஒரு சாஃப்ட்வேர். நீங்க ஜாப்புக்கு அப்ளை பண்ணும்போது அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன், அந்த ஜாப்புக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷனை வச்சு ஜாப் டைட்டில், அங்கே இருக்கிற மெயினாக இருக்கிற கீவேர்ட்ஸ், அதில் இருக்கிற ஹெட்டிங்ஸை வச்சு ஒரு ஸ்கேன் பண்ணி ஃபில்டர் பண்ணுற வேலையை தான் இந்த A T S ஒவ்வொரு கம்பெனிக்கும் செய்து கொடுக்குது. பல்லாயிரக்கணக்கான சிவிகளை கிடைக்கும் பட்சத்தில் ஒரு ரெண்டு பேரையோ அல்லது பத்து பேரை தான் சூஸ் பண்ணணுமா இருந்தால் ஒரு தனி மனுஷனால அல்லது ஒரு டீமால ஃபைனலைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனாடி தான் இப்போ இப்படியான ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டத்தை கம்பெனி பயன்படுத்துகிறாங்க. இந்த விஷயம் தெரியாமலேயே நம்ம நினைச்சு கொண்டிருக்கோம், ஐயோ நான் ஷார்ட் லிஸ்ட் ஆகல, என்னோட சிவில என்ன பிரச்சனை இருக்குது என்கிறது கூட எனக்கு தெரியாம நம்ம யோசிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றையில இருந்து A T S என்கிற ஒரு சிஸ்டம் தான் என்ன தடுக்குது, அல்லது நான் முதலாவது கிராக் பண்ண வேண்டிய விஷயம் இந்த A T S தாண்டி எப்படி ரிக்ரூட்டர் கைக்கு என்னோட சிவியை மாத்துறது, எப்படி பக்காவா ஒரு A T S friendly ரெஸ்யூமியை அல்லது ஆப்டிமைஸ் பண்றது சம்பந்தமா தான் நம்ம பார்க்க போறோம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களோட ரெஸ்யூமியில அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நீங்க அப்ளை பண்ணி, உதாரணமா நீங்க மார்க்கெட்டிங் மேனேஜருக்கோ அல்லது சேல்ஸ் மேனேஜருக்கோ அல்லது ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்கோ அல்லது டேட்டா அனாலிஸ்டுக்கோ நீங்க அப்ளை பண்ணியிருந்தால் அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற கீவேர்டுகள் உங்களோட சிவியில் என்ன, A T S உங்களோட சிம்பிளா உங்களோட சிவியை ரிஜெக்ட் பண்ணி விட்டுரும். இப்ப நாங்க பார்ப்போம் எப்படி ஒரு A T S friendly ரெஸ்யூமியை ரெடி பண்றது அல்லது ஒரு A T S friendly ரெஸ்யூமியை நம்ம ரெடி பண்றதுக்கு மிக முக்கியமான விடயங்களாக நம்ம எதை கவனிக்கணுங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். நிறைய பேர் விடுற மிக முக்கியமான ஒரு மிஸ்டேக் தான் சிவியை வடிவா ரெடி பண்றது. நிறைய கலர், நிறைய கொலம்ஸ், வித்தியாசமான ஃபொண்ட் ஸ்டைல்களை போட்டு ரொம்ப கலர்ஃபுல்லா நம்ம ரெஸ்யூமியை போட்டால் நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடலாம் என்ற ஒரு ஒரு மித்திர நம்ம இன்னமும் இருந்து கொண்டிருக்கோம். இப்படியான ஒரு பீரியட் இருந்தது. ஆனா A T S வந்தது அப்புறம் இது எல்லாமே இல்லாம ஆயிடுச்சு. ஆகவே இதுல மிக முக்கியமான முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களோட சிவி ரொம்ப சிம்பிள் ஃபார்மேட்ல, சிங்கிள் கொலம் ஃபார்மேட்ல இருக்கணும்.
ரெண்டாவது விஷயம், நீங்க யூஸ் பண்ற ஃபொண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்டாண்டர்டான ஃபொண்ட்ஸ். உதாரணமா ஏரியல் அல்லது கலிபரி மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஃபொண்ட்டுகளையே நீங்க யூஸ் பண்ணுங்க. மூன்றாவது விஷயம், உங்களோட சிவி அல்லது ரெஸ்யூமியோட ஃபார்மேட் வந்து வேர்ட் ஃபார்மேட், டிஓசிஎக்ஸ் அல்லது டிஓசி ஃபார்மேட் ஆகவோ அல்லது அக்ரோபேட் ஃபார்மேட்டாக இருக்கிற பிடிஎஃப் ஃபார்மேட்டை சேவ் பண்ணி வச்சுக்கிறதும் அந்த ஃபார்மேட்டை நீங்க சப்மிட் பண்றது தான் உங்களுக்கும் இந்த சிஸ்டம் ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு உதவியா இருக்கும். சில பேர் டிசைனர், சில பேர் ஜேபெக் ஆகவோ அல்லது வேறு வேறு இமேஜ்லேயோ நீங்க வச்சிருந்தால் கட்டாயமாக ATS ஆல இதை ஸ்கேன் பண்ணி ஃபைனல் ரிசல்ட்ஸை கொடுக்க இயலாம போகும். அடுத்த மிக முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களோட ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற கீவேர்ட் கட்டாயமா என்னோட ரெசியூம்ல இருக்குதா, என்னோட சிவில இருக்கிறதாங்கிறத நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு அடுத்தடுத்த செக்ஷன்ல நான் சொல்றேன் அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்றதுன்னு சொல்லி. ATS ஃப்ரெண்ட்லி ரெஸ்யூமே நம்ம ரெடி பண்ணக்குள்ள மிக முக்கியமான விஷயம் அல்லது அஞ்சாவது பாயிண்ட்ஸா நாங்கள் உங்களுக்கு உனக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஸ்டாண்டர்ட் ஹெட்டிங்ஸை யூஸ் பண்ணுங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்கில்ஸ், எஜுகேஷன் இந்த மாதிரியான ஹெட்டிங்ஸ் கட்டாயமா இருக்கணும். இந்த மாதிரியான ஹெட்டிங்ஸ்களையும் கீவேர்டுகளையும் வச்சு தான் ATS வந்து உங்களோட சிவியை ஸ்கேன் பண்ணி அவங்களோட சமரியாக ரிக்ரூட்டருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணும். இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. ஓகே, ATS என்ன என்னன்னு தெரிஞ்சுட்டு ATS என்னென்ன வரணும், ஐயோ எனக்கு இதுல இதை எப்படி நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன என்ன என்னோட சிவியை இப்போ ரெடி பண்றது, நான் யாருக்கிட்ட போய் கேட்கறது, இந்த கவலையில இருந்து அந்த கவலையை தூக்கி போடுங்க. இப்பதான் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரீ ஏஐ டூல் தாராளமாக கிடைக்குது. அதுல நீங்க ChatGPT யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியா நீங்க உங்களோட சிவியை கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துடலாம். எப்படி பண்ணணும்னு சொன்னா, உங்களோட சிவியை உதாரணமா ChatGPT load பண்ணி போட்டு சொல்லணும். நீங்க இந்த நீங்க அப்ளை பண்ற ஜாப் டிஸ்கிரிப்ஷனை நீங்க எடுத்து அதை பேஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நான் கீழே இங்க போடுற அதே ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி உதாரணமா rewrite my resume based on the role for the marketing manager, இந்த மாதிரியான ஒரு சிம்பிள் ப்ராம்ப்டை நீங்க பாவிக்கிற நேரம் இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கீவேர்டுகளை பயன்படுத்தி உங்களோட சிவியை ரெடி பண்ணி அதுவே கொடுத்துரும். வேலை முடிஞ்சுது. ஒரு ரெண்டு நிமிஷத்துல பக்கா கஸ்டமைஸ் ரெஸ்யூமை நீங்க ஃப்ரீயாவே எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு ATS என்னன்னு தெரியும். ATSல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் வரணுங்கிறதை நீங்க இப்ப தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களோட ரெஸ்யூமை எப்படி ATS ஃப்ரெண்ட்லியான ரெஸ்யூமை ChatGPT பயன்படுத்தி எப்படி ரெடி பண்றதுங்கிறது தெரியும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இப்போ நான் அப்ளை பண்ணினா என்னோட என்னோட சிவி ஷார்ட் லிஸ்ட் ஆயிருமா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் மிக முக்கியமான இன்னொரு டிப்ஸ் தாரேன். உங்களோட சிவியையும் நீங்க அப்ளை பண்ண போற ஜாப் டிஸ்கிரிப்ஷனையும் பயன்படுத்தி சில ஃப்ரீ வெப்சைட்டுகள் இருக்குது. நீங்க அங்க அப்லோட் பண்ணி உங்களோட ATS ஸ்கோரை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இந்த கீழே நான் இந்த இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வர இந்த மூன்று வெப்சைட்டையும் நீங்க பயன்படுத்தி உங்களோட ATS ஸ்கோரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மிக முக்கியமான விஷயம், எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே உங்களோட ஸ்கோரை வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது உங்களோட சிவி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு வேர்டில் தயாரித்து ரொம்ப போர் அடிச்சு போச்சு, அல்லது எனக்கு எதனால ஒரு ஃப்ரெஷ்ஷான டெம்ப்ளேட் நான் எடுக்கணுமா இருந்தால் இதுக்கும் நிறைய வெப்சைட்டுகள் உங்களுக்கு ரெடியாகவே இருக்கு. உங்களோட சிவியை ஃப்ரீயாக பில்ட் பண்ணுறதுக்கு நிறைய சிவி பில்டர்ஸ் இருக்குது. உதாரணமாக ஜாட்டி டாட் காம், கென்மா வந்து மிக முக்கியமான இடத்துல இருக்குது. அதே மாதிரி Novo resume dot com, quick resume dot com. இல்லை இதுவும் உங்களுக்கு சரியாக ஞாபகம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதையும் ChatGPT கேட்டு அது ஒரு ஃப்ரீ லிஸ்ட்டை தரும், அதுவும் ஒரு லிஸ்ட்டை தரும். அந்த லிஸ்ட்டில் போய் நீங்கள் உங்களோட சிவியை ஃப்ரீயாகவே பில்டப் பண்ணி பிடிஎஃப் ஆகவோ அல்லது வேர்ட் ஃபார்மேட்லேயோ சேவ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட சிவி அல்லது ரெஸ்யூமை ATS ஃப்ரெண்ட்லி ரெஸ்யூமாக மாற்றுறது. மிக முக்கியமான விஷயம், உங்களோட ரெஸ்யூம் அல்லது சிவி ரொம்ப சிம்பிள் ஃபார்மேட்டில் இருக்கணும். அதிலும் மிக முக்கியமாக வந்து ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கீவேர்ட்ஸ் கட்டாயமாக இருக்கணும். ATS ஃப்ரெண்ட்லி சிவியை நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ChatGPTயை ஃப்ரீயாகவே நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களோட உங்களோட சிவி இந்த ATS ஸ்கோரையும் ஃப்ரீயாக நீங்கள் பல வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் சிவியை பில்ட் பண்ணுறதுக்கு கூட ஃப்ரீயாக சில சிவி பில்டரை வச்சு உங்களோட சிவியை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ரெடி பண்ணி உங்களோட ரெஸ்யூமே ரெடி பண்ணுற நேரம் உங்களுக்கு உங்களோட ஜாப்புக்கு, அதை நீங்கள் அப்ளை பண்ணுற ஜாப்புக்கு உங்களோட சிவி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கான நிறைய சான்ஸ்கள் உங்களுக்கு கூடுதலாக. மறந்துடாதீங்க, நிறைய கம்பெனிகள் ATS இப்போ பயன்படுத்துகிறாங்க. அதிலும் மிக முக்கியமாக இப்போ ஏஐயும் ரொம்ப டாமினேட் பண்ணுது. ஆகவே இந்த ஏடிஎஸ்லையும் ஏஐ இந்த டாமினன்ஸ் இப்போ இருக்க போதும். இதில் இன்னும் இன்னும் ரொம்ப ஃபைன் ஃபில்டர் பண்ணி இந்த ஜாப், அதாவது சிவியில் ஷார்ட் பண்ணுறதுக்குரிய நிறைய மெக்கானிசம்கள் இப்போ டெவலப் ஆகி கொண்டே இருக்குது. ஆகவே உங்களோட சிவியை அல்லது ரெஸ்யூமை ATS ஃப்ரெண்ட்லியாக ரெடி பண்ணி கொள்வது மிக முக்கியமான விஷயம். அதே நேரம் ஒவ்வொரு ஜாப்புக்கும் கஸ்டமைஸாக ஃப்ரீயாக ChatGPT அல்லது ஃப்ரீ ஏஐ டூல் ஜெமினாய் அல்லது கிராக் அல்லது டீப்சீக் போன்ற பல ஃப்ரீ ஏஐ டூலை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட சிவியை ரீரைட் பண்ணி அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொண்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் கட்டாயமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ புதிய யங்ஸ்டர்ஸ் அல்லது பழைய ஜாப்பில் இருக்கிற ஆட்கள் கூட தன்னோட வேலையை மாற்றணும், ஆனால் ஒரு ப அச்சத்தில் இருப்பாங்க, எனக்கு சிவியை ப்ரிப்பேர் பண்ண முடியலை, அப்படி இருக்கிற ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. See you next video guys. Bye.